மனக்கோலத்தில் அழைத்து கொண்டு வா.
சொல்லும்போது ஆஃப் பண்ணுறா.
ஆகட்டும்.
சொல்லும்போது ஆஃப் பண்ணுறா.
வாராயோ தோழி வாராயோ.
வனப்பட்டி போட்டா யாருக்கு வாராயோ?
ஆனால் கேளுங்களேம்மா,
தோழி மோகநாயகம்.
நீங்கள் சொன்ன வண்ணமாகவே அந்த 56 நாட்டு அரசர்களும் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா,
நீங்க என்ன சொல்றீங்கம்மா?
அவனி புவனியில் இருந்து 55 நாட்டு அரசர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கும் சபை இது தானா?
ஆமாம்மா.
நவரச நயமிகுந்த நல்ல தாதியரே கேளி, அவனையில் வந்து அமர்ந்திருக்கும் அரசர் அனைவரும் இந்த கவனையில் இருந்து அமர்ந்திருக்கும் அரசர்கள் இன்னார் இன்னார் என்று எடுத்துரை செய்வாயம்மா. நவரச நயமிகுந்த நல்ல தாதியரை கேளி, நன்மையா எனது தந்தை தான் செய்யும் மனதிற்காக அவனையில் இருந்து வந்து அமர்ந்திருக்கும் அரசர்கள் எல்லாம் 55 நாட்டு அரசர்கள் அமர்ந்திருக்கிறார்.
ஆமாம்மா. ஆமாம். ஆமாம்மா. ஆமாம்.
இந்த அரசர்கள் எல்லாம் பார்க்கும் போது இவர் இவர் என்னார் என்னார் என்று எனக்கு ஒருவரும் தெரியாது.
ஆ ஆ ஆமாம்மா. ஆ ஆ
நான் கேட்க கேட்க யார் யார் என்று எடுத்துரை செய்கிறாயா?
ஆகட்டும்மா.
தோழி, இங்கே பார்க்கும் போது அடி ரத்தினம் முடித்த
அம்மா. ஆ
மாமா அம்மா தெரியும்.
அவர்
சோறு சோறு உனக்கு இரு.
அன்னவர் யார் என்று எடுத்துரை செய்வாயே. ஏழடி தோழி மோகனாயோ, உயர்ந்த சிம்மாதனம் அனைத்து அரசருக்கும் மேலாக உயர்ந்த சிம்மாதனத்தில் அமர்ந்து முத்தமரை போல
சொல்லுங்க ஆமா. ஆமாம்.
ஆமா மருமகனே துரியோதனா, நீ தான் கண்ணுக்கு தெரியும்.
அம்மா தெரியுறேன்.
நீ அவ்வளவு அழகு இல்லையா மருமகனே துரியோதனா?
கரெக்டா சொன்னம்மா.
ஆமா மருமகனே.
சீர சிறப்புடன் அமர்ந்திருக்கிறார். அந்த அரசர் யார்? என் நாட்டுக்கு சேர்ந்தவர். அவர் பெயர் என்னம்மா?
ஆகட்டும்மா.
அம்மா
மருமகனே துரியோதனா,
மல்லாட்டிக்கு நானே தான் தேடுறது.
ஏதோ ஒண்ணு உந்த எல்லாமே.
அரசே,
அதுக்கு சுத்தி பாருங்க ஆப்பு.
அரசே, உங்களுடைய நாடு என்ன நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
ஹஸ்தினாபுரத்தரசன் அரவ கொடி படைத்து அகில உலகத்தையும் ஆள மகட முடி தரித்த மகா மன்னன் துரை துரியோதன மகாராஜன்.
ஆகட்டும் அரசே.
மேடம் சிம்பிளா சொல்லணும்.
ராணிம்மா,
யாருமே
அத்திபுரத்தையானோ.
தோழி மோகநாயகம்.
அந்த அத்திபுரத்தை ஆண்டவர் கூடியவர் அம்மா.
அம்மா
அவர்தான் டெல்லி 56 நாட்டு ஆண்டவர் கூடியவர் துரியோதன மன்னன் அவருடைய பேரம்மா.
நானே நானே நானே
என்னுடைய மருமகன் துரியோதனன்.
ஆமா.
மருமகனே துரியோதனா,
அவன் மூஞ்ச பார்த்தா நாய் பீ கூட உக்கார.
கேவலம் படுத்துறான் மருமகனே துரியோதனா. இவனை உடனடியாக அரச பதவியிலிருந்து நீக்கு.
பைத்தியார உள்ள சேர்த்தீங்க.
ஏதோ சோத்துக்கு பண்ணுங்கிறான்னு நினைச்சிருந்தங்க.
நாடகமா என்ன இது?
அது
ஆடக்கோட்டாய்களை பைத்தியார சேர்த்தீங்க.
ஆனா அவன் மணிமுடி நல்லா இருக்குது மருமகனே துரியோதனா. டேய் டேய் மருமகனே, டேய்
தோழி, அண்ணவரே சொல்லி இருக்கிறார்.
அம்மா, ஆமா,
அங்கே பார்க்கும்போது அவரை தவிர மன்னர் அருகில் அமர்ந்திருக்கும்.
நீங்க கல்யாணத்தை பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் ரைட் பண்றேன்.
அவருக்கு அருகாமையில் பார்க்கும் போது அமர்ந்திருக்கிறாரே, அந்த அரசர் பெயர் என்ன, என் நாட்டுக்கு சேர்ந்தவர் என்பது விளக்கம்.
ஆமாம்மா. ஆ, ஆகட்டம்மா. அரசே சொல்லு, உங்களுடைய பேர் உங்க நாடு.
நன்னா விளக்கமா சொல்லியா? யாரு? காந்தார தேசத்தரசன் என்னுடைய பேரா? நான் பாரு, மாமா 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 சகுனி மாமான்னு சொல்லு.
சரி
ஆமாமா, நீ வந்தா கிருஷ்ணகிரி டோல்கேட்ல நிக்கிற மாமே. என்ன ரேட் பேச மாமே?
இங்க பாரு, நல்லா பெருமையா எடுத்து சொல்லு.
சரி, எடுத்து சொன்னா.
சாயங்காலம் ஒரு சிக்கன் ரைஸ்.
சரி
ஏம்மா சிக்கன் இங்க பாருமா, ஏம்மா இங்க பாரு, என்ன பாரு. Chicken rice leg piece வேணா அங்க பாருமா சந்தையில்.
என்னம்மா?
சொல்லுவாமா.
ஏய், அடுத்தது யாரு? ஒண்ணு சொல்லிட்டாங்களா?
நான் சும்மா சொல்லிக்கிறேன் என்னுடைய பேரு. இருந்தா மருமகனே.
கொல்லிக்கு பள்ளி
கொல்லிக்கு பள்ளி ஆகணும்.
ஏய் கிழவா, ஓ கிழவா,
என்ன கேவலப்படுத்துறீங்க மருமகனே? பாத்தியா, கேவலம் பணிவாடை செய்யற பொண்ணுக்கெல்லாம் என்ன கேவலப்படுத்துறாங்க.
சத்தியம்மா உன்னை பார்த்தா எல்லாருக்குமே கேவலமாக்குதுமா.
என்ன பண்றது மருமகனே, நம்ம பண்ற போல அந்த மாதிரி இருக்குது.
நம்ம பண்றது அப்படி இருக்குது.
தப்பாக பாடிவிட்டேனா?
நல்லா
தவறாக பாடிவிட்டேனா?
பெருமையா எடுத்து சொல்லுன்னு சொன்னவங்க.
சரி.
கொல்லிக்கு பள்ளி கொல்லிக்கு பள்ளி.
காந்தாரி தேசத்தை ஆண்டு வரக்கூடியவர் அவரு தான் சகுனி மாமன் தான்.
தோழி, அடி சூரிய பிரகாசம் போலே திருவுடன் அமர்ந்திருக்கும் அன்னவர் யார் என்று கேளடி தோழி மகனாயும். அனைத்து நாட்டரசர் அமர்ந்திருந்தாலும் அதிகாலையில் ஒளி காட்டி வரக்கூடிய சூரிய பகவான் ஒளி பார்த்தால் எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த சூரிய பிரகாசம் போல மின்னிக் கொண்டிருக்கிறாரே, அவர் யாருமா?
ஆமா. அரசே, உங்களுடைய நாடு என்ன நாடு?
ஏய், என்னுடைய நாடு அங்கு தேசம். அங்கு தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய கர்ண மகாராஜன்.
அப்படியா?
பெருமையா சொல்லணும். சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
அங்குதான் சத்தங்க, அங்குதான் சத்தங்க.
அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடியவர் அவர்தான் கர்ண மகாராஜன்.
சுபோதயா சுபோதயா. அரசர்களை விசாரிக்கிற நல்ல வேலையில அதிகாலையில செந்திரிமா நகரம் ஊர் கவுண்டர் சண்முகன் அண்ணார் அவர்கள்.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
சண்முக கவுண்டர் பெருமையோடு பெருந்தக வள்ளல்.
ஆமா. ஆமா.
இதோடு எத்திக்கும் பாரதம் பார்த்தாரா அவரு.
ஆமா.
கங்கணதாரியா இருக்கப்பட்ட சண்முக கவுண்டர் அண்ணார் அவர்கள்.
ஆமா. ஆமா.
எல்லா வல்ல இறைவா, இந்த வில்ல அர்ஜுனனா வலிக்கணும், பாஞ்சாலிக்கு அர்ஜுனனா புருஷனா இருக்கணும் என்று பெருமையோடு நம்பிக்கையோடு பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ. ஆமா. மெய்யா ஆ.
எல்லாம் யார் நீ?
எப்பா இப்போ அவன்
யார் நீ? பெருமையோடு
ஆ.
இழுத்து கட்டிட பாக்குறியா?
எப்படியா
அது இல்ல சும்மாவே
சும்மாவே இருக்குதுயா. எத்தனை பாரத்தில் அர்த்தமே காட்டுங்க.
வாரி எல்லாரும் நீ வாழ்க்கையை வாழ்த்து கொள்ளலாம்.
ஆகட்டும்
அப்புறம் நம்ம கம்பெனி காசு இல்லை.
நானும் எடுத்துட்டு போய் ஐயோ எனக்கு தேவையில்ல.
என் பைத்தியம் எழுந்திரு
தோழி,
அம்மா.
அவருக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கிறாரே அன்னவர் யார் தோழி?
ஆமா.
எந்த நாட்டுக்கு சேர்ந்தவர்?
ஆகட்டும்மா.
லேடிஸ்,
கடிச்சிருவான்.
ஆமா, கிழக்கு இவங்க எல்லாம்.
ஏ இல்ல இல்ல, நாகமுடன்
எதற்காக அவ்வளவு ஓட்டோட்டமாக ஓடியார்களாய்?
உன்னை பார்த்தால் நீ பொண்ணா வாங்க என் நாடு நான் கேட்கிறேன்.
ஆமா.
மரகத தேசம் கொடுகோடாட்சி செய்து வரக்கூடிய என் பேர் ஜராசந்தன்.
ராஜேந்திரன்.
ஆமா, எப்படின்னா அந்த வில்ல நான் வளைச்சிடுறேன். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பொன் பொருள் தரணும்னா சிக்கன் ரைஸ் வாங்கி தரணும். அவன் கேனா கூதிவன் நானா திரும்ப வாங்கி தரேன்.
ஆமா, எனக்கு நீங்க
உனக்கு வந்து முண்டைக்கார வாங்கி தரேன். இல்லைன்னு என்ன கூட வச்சுக்கோ சைட்ல பெருமையா சொல்லணும்.
ஆகாதது.
யா சரி,
ஆகட்டும்.
ஏப்பா ஏப்பா மறுபடியும் சொல்லு, என்ன வாங்கி தரணும்?
மாமா
ஏ இருமா,
மிண்டக்காரன்.
மரகத தேசத்தை ஆண்டு வரக்கூடியவர் ஜராச்சந்திர மன்னன் அவருடைய பெயர்.
இங்க பாரு, நாரங்காட்டி பேசிட்டு இப்ப எப்படி இருக்கிறாரு? அடி நொடிக்குள்ள கல்யாணத்தை அவர் முடிப்பேன் என்று சொல்லி அவர் யார் தோழி? கேளடி தோழி, நொடிக்குள்ள கல்யாணத்தை முடிக்கிறேன் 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 என்று சொல்லி துள்ளி துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறாரே.
ஆமா.
பார்க்கும் போது எந்த கோரத்துல தூங்க மூஞ்சாக்குறாரே. இது யாரு?
ஆகட்டும்மா.
ஏய் திக்கில் அடங்குது.
ஐயா
ஏ திக்கில் பார்க்க
ஐயா,
மலை தேசத்தை ஆண்டு வரக்கூடிய குஞ்சி பெருத்த மகாராஜன மகன் மலைநாட்டு மன்னன்.
இவனுக்கு தான் பேர் தின்னுக்குது, மற்றவங்க சிறுசாகுதா?
நம்மளுக்கு என்ன சும்மா பார்த்தாயா மருமகனே துரியோதனா?
சிறுசாகுதா?
டேய் தரவா ஒண்ணு மட்டும் தான் பேசணுமா?
என்னை பற்றி பெருமையாக எடுத்து
எடுத்துரைத்தால் எனக்கு என்ன தருவீர்கள்?
வாயில கொடுக்கிறேன்.
சரி. மலை நாட்டு ஆண்டு வரக்கூடியவர் மலை நாட்டு மன்னன் அவருடைய பெயர்.
தோழி.
ஏமா எல்லாரையும் விசாரிச்சிட்டீங்களா?
இன்னொரு ஆள் இருக்கிறார், இவரையும் விசாரிக்க சாமி இல்லைன்னா சரியா
பிரச்சனை போகுது. ஏய் பம்படா
தோழி பார்க்கும் போது
பம்பா என்ன மறக்க
ஏய் பஸ்ஸே வந்த பாருங்க.
அனைத்து நாட்டு அரசர் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா.
பாருடி
ஏம்மா?
தோழி.
அம்மா என்னமாச்சு? ஏம்மா ராணிம்மா என்னம்மா?
அடி எங்கடி
நோ.
என் பிரணநாதர் அவர் எங்கடி? எங்கடி பிரணநாதர் இன்னமரே காணோம்.
சொல்லுங்களே ராணியம்மா.
எம்மா தோழி மோகநாயகா,
அம்மா.
அவனையில் இருந்த அனைத்து நாட்டு அரசர் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா
இந்த அரசர் எல்லாம் அமர்ந்திருக்கின்ற சபையில் பார்க்கும் போது எங்கே பார்த்தாலும் அவர் கண்ணுக்கு தெரியவில்லை.
ஆமாம்மா.
அந்த ஐவராஜாக்களை பார்த்திருந்தார் ஒருவர் நான் சொல்லியிருப்பார்.
ஆமா ஆமாம்மா.
நான் அவர் மீது எப்படி என்ன வைத்திருந்தேன் தெரியுமா?
எப்படிம்மா?
நான் ஆசை கொண்டேனே. வந்து நான் பேச கண்டேனே. அதுவிதம் அறியாமல் பதறுத எந்த உள்ளோ, அதுவிதம் அறியாமல் பதறுத எந்த உள்ளோ. ஐயோ நான் எந்த கேளடி தோழி மோகநாயகம்,
ஆனால் சொல்லுங்களம்மா.
ஐவர் ராஜாக்கள் வருவார், என்னுடன் அன்புடன் பேசுவார், என்னிடத்தில் பாசமா பேசுவார்.
ஆமா ஆமா ஆமா
என் மனம் எல்லாம் ஆசை கொண்டு வைத்திருந்தேன்.
ஆமா
என் நீராசை எல்லாம் மண்ணோட மண்ணா போனது.
ஆமா
என் பேராசை எல்லாம் எனக்கு பெருமை இல்லாமல் போனது.
அம்மா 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 என்னம்மா?
தோழி அம்மா தோழி, அடி நங்கையே நீ வாரா. அம்மா ஐவர் அவர் எங்கேயோ பாரா.
கேளடி அம்மா தோழி,
சொல்லுங்களே அம்மா.
இந்த ராஜராஜர்கள் அமர்ந்திருக்கும் சபை, இந்த சபையில் தேடி பாரடி என் தோழி.
ஆமாம் அம்மா.
என் முகத்தை பார்த்து, என் குணத்தை, என் எண்ணத்தை பார்த்து எங்கேயாவது மறைந்து இருக்கிறாரா என்று எனக்கு தேடி பார்த்து சொல்லடி அம்மா.
ஆமாம் ஆமாம்மா. அம்மா, அவர் இல்லாவிட்டால் தந்தையாரிடம் போய் ஒழித்தால் தெரியலையம்மா.
தோழி, இங்கு தெரியவில்லையா? இந்த சுயவரம் நடக்க கூடாது, ஐவர் ராஜாக்கள் வர கிடையாது.
ஆமா ஆமா.
இந்த சுயவரம் நடந்ததே உண்டானா எனக்கு மரியாதை கிடையாது.
ஆ ஆ ஆ
தந்தையார் இடத்தில் சென்று ஐவர் இல்லாதப்ப இந்த சுயவரத்தை நிறுத்த வேண்டி அப்பா கிட்ட போய் சொல்லணும்.
ஆகட்டும்மா, நடமா.
ஐயோ அப்பா அப்பா அப்பா, ஐயனே ஓயேகே பாவியாக விளங்கி வரக்கூடிய சுயனன் செய்த சூழ்ச்சியால் அரக்கு மாளிகையில் ஐவர் ராஜாக்கள் மாண்டு விட்டாரப்பா. இந்த சுயவரம் நடக்க வேண்டாம் தந்தையாரே.
கல்யாணம் கூட
அரசே அரசே அரசே, பொறுமையாக இருங்கள். எனக்காக மன்னியுங்கள்.
ஆமாங்க, கல்யாணம் கூட சாவுடாடா, கல்யாணம் கூட சாவுடாடா, கல்யாணம்
எனக்காக பொறுமை காக்க வேண்டும்.
கல்யாணம் கூட சாவுடாடா. என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தீங்களா? ஃபர்ஸ்ட் என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தீங்களா?
சற்று பொறுமையாக இருங்கள் சுவாமி.
எங்க அம்மா கோவம் வந்துச்சுன்னா
சரி, இப்ப என்ன சொல்ல வர? அரசே, நான் இங்கு ஏற்படுத்திய சுயவர நிகழ்ச்சியாகப்பட்டது ஏற்படுத்தியதுதான்.
ஏய் என்னடாங்க?
இதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நீங்கள் அமருங்கள். ஒருவர்களாக வந்து இந்த வில்லை வளைக்க வேண்டும்.
நான் வளைக்கிறேன்.
பொறுமை மாமா, மாமா நான் காட்டுறேன் மாமா.
பொறுமை. யாரு மாமா?
ஏய் இருப்பா.
ஏய் மருக நானு.
ஏய் ஆந்திரா மரங்க மாமா, நான் காட்டுறேன் மாமா, நான் காட்டுறேன்.
மாமா யாரு?
பொண்ணு பிடிச்சி நான் கல்யாணம் பண்ண கிளம்புறேன்.
அனைவரும் பொறுமை காக்க வேண்டும். வில்லை வளைப்பது என்பது அம்மா கம்முனு கம்முனு எல்லாம் பின்னாடி வா. வில்லை வளைப்பது என்பது எளிதான சொல் கிடையாது, எளிதான செயல் கிடையாது. இங்கே கீழே என்ன இருக்கிறது தெரியுமா? பரிமளம் என்று சொல்லக்கூடிய சந்தனத்தை குழப்பி வைத்திருக்கிறோம். சந்தனத்தை சாந்தாக கரைத்து பரிமளம் என்று சொல்லக்கூடிய இதை கரைத்து வைத்திருக்கிறோம். இங்கே எஃகு வில்லை வைத்திருக்கிறோம். இந்த வில்லாகப்பட்டதை எடுத்து நிறுத்த வேண்டும். முதலில் எடுத்து நிறுத்த வேண்டும். நிறுத்திய பின்பு.